இன்னொரு பாட்டு கற்பனையின் உச்சம் எப்படி இருக்கிறது தெரியுமா? வானவில்லின் நிறம் எடுத்து மேகமெனும் வெண் திரையில் மின்னல் என்னும் தூரிகையால் நான் வரைந்த கோலம். நல்ல பாட்டு தாயா. இது சமுதாயத்திற்கு என்ன சொல்லுகிறது? இந்த பாட்டை பாடுவதன் மூலமாக சமூக பிரச்சனைகளை அது தொட்டிருக்கிறதா? அப்படி தொட்டிருந்தால், மனித வாழ்க்கைக்கு தேவையான வழிகளை காட்டியிருந்தால் அந்த பாடலை நாங்க மெச்சி இருப்போம், வரவேற்றிருப்போம். ஆனா அதெல்லாம் போயிருச்சு. இன்னைக்கு இருக்கிறவே அதை காதல் பாட்டெல்லாம் விட மிஞ்சிட்டான். பழைய அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் காதல் பாட்டு. ஆனால் சமூக நல பாடல்களை எப்படி எழுதியிருக்கிறார்கள் என்பதை தான் சிந்தித்து பார்க்கணும். வானவில்லின் நிறம் எடுத்து அந்த கற்பனை தான் உங்களுக்கு தோணுச்சா? இல்லை. மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான். இது சமூக நலம். இந்த பாடல்கள் தான் மனிதன் வாழ்க்கையில் நடந்து போகும்போது, வாழ்க்கையை கடந்து செல்லும் போது அவனுக்கு பயனளிக்கக்கூடிய ஊன்றுகோலாக வரும். அப்படிப்பட்ட பாட்டு வெண்மணி. கண்ணை பார்த்தாலே வித்தியாசமா இருக்கு, ஒரு மாதிரி கண்.